பிரதம வந்தனா மங்களமூர்த்தி முக்தி பிரதாதாம் ஓங்கார ரூபா விக்ன விநாத லம்போதரா ஹே விக்னேஸ்வரா நமஸ்துதே நமஸ்துதே. ஜெகதீஸ்வரி தயா கரோ மா சிவசங்கரி கிருபா கரோ மாம் சர்வேஸ்வரி ரக்ஷ கரோ மா பரமேஸ்வரி பலாகரோ மாம் சங்கீத ரசிகே சாரதே சகலகலாழ்வானே ஆனந்தரூபிணி சரதே அபயப்பிரதாயினி சரதே கம்சவாகினி சரதே சிங்கநிவாசினி சரதே சதுர்முகபாகே சரதே சங்கீத பூஜித சாரதே. விரல் மாறனைந்து மலர் வாழி சிந்த மிதவானில் வந்து வெயில் காய குரமாதர் குன்றில் உரை போதை கொண்ட கொடிதான துன்பம் மயல் தீர குளிர் மாலையின் கண் அணி மாலை தந்து குறை தீர வந்து குறுகாயே மறிமானுகந்து இறையோன் மகிழ்ந்து வழிபாடு தந்த மதியாளா மலை மாவு சிந்த அலைவேலை அஞ்ச வடிவேலறிந்த அதிவீராம் அழகான செம்பொன் மயில் மீதமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே அழகான செம்பொன் மயில் மீதமர்ந்து அலைவாயுகந்த பெருமாளே. திருச்சிற்றம்பலம். எல்லாம் வல்ல திரு முருகன் பாதாரவிந்தங்களை வணங்கிக் கொண்டு புதிய ஆண்டிலே கால் பதிக்கின்ற இந்த உலக அனைத்து உயிர்களும் வாழ எல்லாம் வல்ல இறைவன் அருள் புரிவாராக. இன்றைய தினம் இந்த 324வது வெளியீட்டுரைக்கு பின்னர் இங்கே மதிப்பீடு செய்வதற்காக என்னுடைய மதிப்புக்குரிய அண்ணன் சிறியண்ணா அவர்கள் இங்கே வந்திருக்கின்றார். அவரை இந்த இடத்திலே நான் உட்கார் ஞாபகப்படுத்த வேணும். சென்ற வருடமும் நாங்கள் எல்லாம் நல்ல சிநேகிதம் தான், ஆனால் ஒரு வருடத்துக்கு ஒருக்கா தான் ரெண்டு பேரும் சந்திக்கிறார். அதே அவர் சென்ற வருடம் சுட்டி காட்டினார், நல்லதா போச்சு, விஎஸ் வந்தபடியால் சந்திக்கக்கூடியதாக இருக்கின்றது. நாங்கள் நண்பர்களானபடியால் அதை பற்றி பெருசுபடுத்த இல்லை, அல்லாட்டா ஒரு நக்கல் என்று தான் நினைப்போம், வந்த இடத்தை சந்திச்சேன். ஆனால் அந்த விஷயத்தை அந்த மாதாந்த புத்தகத்திலேயே போடப்பட்டிருந்ததை வாசித்து நான் மிக மகிழ்ச்சி அடைந்தேன். அந்த வகையிலே நாங்கள் எல்லோரும் எங்களுடைய விழாவிலே மோகன் சாமி ஐயாவுடைய அவருடைய முருகன் செயற்பாட்டை எண்ணி மகிழ்வதும் அவரை பற்றி பேசுவதும் அவருடைய நிர்வாக திறமைகளை சிந்திப்பதும் இங்கே பலராலும் பார்க்கப்படுகின்றது. இந்த இறைவன் இந்த ஆன்மாக்களுக்கு எவ்வாறு அருள் புரிகின்றான் என்று சொன்னால், சொரூப நிலையிலே இருந்து தடத்த நிலைக்கு இறங்கி வந்து இந்த ஆன்மாக்களுக்கு அருள் செய்கின்றார். உண்மையாகவே முருகன் இன்றைக்கு இந்த மண்டபத்தில் வந்து நான் தான் முருகன், நீங்கள் தான் இங்கு ஒருவரும் மத்திய சாப்பாடு இருக்க மாட்டோம் போடுகிறோம். அப்ப முருகன் வடிவிலே எங்களுடைய சாமியார் இங்கே அனுப்பி வைத்திருக்கின்றார். அவருடைய செயற்பாடுகள் மிக சிறப்பானது. அடுத்து நாங்கள் இந்த புத்தகத்தை பற்றி கொஞ்சம் சொல்ல வேண்டும் என்று சொன்னால், நாங்கள் வள்ளுவம், திருவாசகம், பாரதம், ராமாயணம், இதிகாசங்கள் எல்லாவற்றையும் கற்று வருகின்றோம், அதனை பரப்பி வருகின்றோம். என்னை பொறுத்த அளவிலே இந்த ஞானச்சுடர் மலரை எவர் படித்து நிறைவு செய்கின்றார்களோ அவர்கள் உண்மையிலே பல்கலைக்கழகத்திற்கு அப்பாற்பட்ட பட்டத்தை அல்ல, பட்டம் இப்ப பெறுவது சுலபம், சிறந்த அறிவை முழுமையானவற்றை பெற்றுக்கொள்வதற்கு இந்த மலர் மிக காத்திரமான ஒரு மலர் என்று நான் எண்ணுகின்றேன். இந்த மலரை வெளியிடுவது என்பது மிகச் சிரமமான ஒரு பாரிய வேலை. இந்த ஆக்கங்களை எழுதி அனுப்புபவர்களுடைய உள்ளத்தை அவர்களுடைய எழுதிய அந்த கட்டுரைகளை ஒரு மாதத்துக்குள்ளே சரிபார்த்து அதை அச்சேற்றி இங்கே வெளியிடுகின்றது என்பது ஒரு சாதாரண விடயம் இல்லை. அதுக்கெல்லாம் இறைவனுடைய அருள் வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். இந்த திருக்குறளை படிக்கின்ற மாணவர்களை பெரியோர்கள் எல்லாம் இந்த ஞானச்சுடரிலே இந்த அடிப்பக்கத்திலே வார திருக்குறளை படுத்துக்கொண்டோ இருந்து கொண்டோ நடந்து கொண்டோ பார்த்து பாடமாக்கலாம். ஏனென்று சொன்னால் அது உங்களோட கைகளிலே இலகுவாக புத்தகம் தட்ட தேவையில் எடுத்துக்கொண்டு போனால் வரும். அப்போ திருக்குறளை படிக்கிற அந்த அந்த மாணவர்கள் இந்த புத்தகத்தை கையிலே இந்த நாளும் வைத்திருக்க வேண்டும். அதனை தவிர இந்த புத்தகமானது ஆத்மீகம் வேண்டுமா இங்கே இருக்கு, கவிதை எழுத வேண்டுமா இங்கே இருக்கு. கவிதை என்று நான் சொல்லுகின்ற பொழுது வழித்துணை என்று ஆசிரியர் சுப்பிரமணியம் ஐயா எழுதுகின்ற அந்த கவிதையை நான் பார்த்து கொண்டிருக்கின்றேன். இந்த புத்தகத்தில் மிக எளிமையானதும் அல்லது ஒரு வகையிலே சொன்னால் திருக்குறள் அவர் உடனடிய பாடமாக்குறது கஷ்டமாக இருந்தாலும் இந்த கவிதைகள் யதார்த்தத்தோடு ஒப்பிட்டு மிக இலகுவாக ஒரு ஆன்மீகத்தை உள்வாங்கிக் கொண்டு எழுதுகின்ற கவிதை பலவற்றையும் நான் இங்கே வருடம் வருடம் மாதம் மாதம் வருகின்ற அந்த கவிதையை பார்த்து மகிழ்ச்சி அடைவேன். நாங்களும் எழுதுகின்ற நாங்கள் தான். ஆனால் நாங்கள் ஒரு கவிதை எழுதி முடிஞ்சால் 20 கொப்பி முடிஞ்சிடும், பார்த்து திருத்தி கிழித்து கிழித்து எழுதி. ஆனால் அவருடைய கவிதைகள் அவ்வாறு அமையும். அதற்கு அப்பாலே பல விடயங்களும் ஆத்மீயத்துக்கு அப்பாலே பல விடயங்கள் இங்கே குறிப்பிட்டாலும் சித்தர்களை பற்றி இங்கே ஒவ்வொரு மாதமும் வருகின்ற மலர்களே ஆக்கத்தை எழுதுகிறவர்கள் எழுதுகின்றாலும் மிகச் சிறப்பாக இருக்கின்றது. ஆக்கம் என்று நான் சொல்லுகின்ற பொழுது எங்களுடைய பூரண நிலையத்திலே ஒரு ஊரளவிலே எங்களுடைய சிவநாதன் ஐயா பேசுவதை நான் பார்த்தேன். அந்த சித்தர்களுடைய வரலாற்றை நான் இதுவரை பார்க்காத வகையில் பித்து பித்து கூறு போட்டு போட்டு அந்த சித்தர்களுடைய வரலாற்றை சிறப்பாக குறிப்பிட்டிருந்தார். அது என் உள்ளத்தை கவர்ந்த ஒரு விடயம். அன்றைய தினம் நான் நினைத்தேன், இந்த சந்நிதியான் ஆச்சிரமத்திலே சொற்பொழிகின்ற ஆற்றல் எவர்களுக்கு உண்டென்றால் இந்த ஆற்றல்கள் இங்கே பேசுகிறவர்கள் எந்த இடத்திலேயும் எங்கேயும் பேசலாம் என்பதை நான் அன்று முடிவியை எடுத்து விட்டேன் ஐயாவை நினைத்த பொழுது. அடுத்ததாக ஐயாவினுடைய பணிகள் பற்றி சொன்னால் அதை சொல்லுவதற்கு எங்களுக்கு அவ்வளவு அதிகாரம் காணாது. இருந்தாலும் ஒரு சுருக்கமாக சொன்னால், நாங்கள் ஒரு வேளை வானத்தை அளந்து சொல்லிவிடலாம் அல்லது மண்ணை அளந்து சொல்லிவிடலாம். ஆனால் சாமியாருடைய அந்த சமூக சேவையை எண்ணிலே அடங்காது. நாங்கள் அதை அளவிடுவதற்கு எங்களால் ஒருவரால் முடியாது. அது அவருடைய இறைவன் வழியிலே தான் அது செல்லும். குறிப்பாக முருகனுடைய அருளினாலே தான் அவற்றை செய்ய முடியும். நீங்கள் பார்க்கலாம், இப்பொழுது சமூக யதார்த்த உலகத்திலே எத்தனை ஆலயங்கள் கோட்டிலே நிற்கின்றது, எத்தனை ஆலய தலைவர்கள் அடிபட்டு கொண்டிருக்கின்றார்கள் பல விடயங்களிலே. ஆனால் இங்கே ஒருவராக நின்று அவர்களுக்கு உறுதுணையாக பலர் இருந்தாலும் பலராலும் போற்றக்கூடிய ஒரு சமூக சேவை ஐயாவாலே நடைபெறுகின்றது. அது இனம், மதம், மொழி என்பவற்றுக்கு அப்பாலே எல்லாம் தென்னிலங்கை அங்கே சென்று அங்கே நலிந்தவர்களை இனங்கண்டு செய்கின்ற ஒரு சிறப்பு இருக்கின்றது. நாங்கள் ஒரு செயலை செய்கிறது என்று சொன்னால்